ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல மூன்றாவது பாடல் பார்க்க போறோம். பகல் கதிர் மறைய வானம் பாற்கடல் கடுப்ப நீண்ட துகில் கொடி மிதிலையின் மாடத்து உம்பரில் துவன்றி நின்ற முகில்குலம் தடவும் தோறும் நனைவன முகிலின் சூழ்ந்த அகில் புகை கதுவும் தோறும் புலர்வன ஆடக் கண்டார். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். பகல் கதிர் மறைய, பகற்பொழுதிற்கு காரணமான கதிரவனின் ஒளிக்கதிர்கள் மறையவும், வானம் பாற்கடல் கடுப்ப, வானம் திருப்பாற்கடலை போன்று காட்சியளிக்கவும், மிதிலை மாடத்து உம்பரில், மிதிலை நகரின் உப்பரிகை வீடுகளின் மேல் துவன்றி நின்ற நெருங்கிய நீண்ட துகில் கொடி நீளமான கொடிச்சீலைகள் முகில் குலம் மேகக்கூட்டம் தடவும் தோறும் தம்மை வந்து வருடும் பொழுதும் நனைவன அதன் நீரினால் நனைவனவாகும். முகிலின் சூழ்ந்த அம்மேகம் போலச் சூழ்ந்து கொண்ட அகில் புகை கதுவும் தோறும் அகிற்கட்டையின் புகை தம்மில் வந்து படியும் பொழுதும் புலர்வன உலர்வனவாகவும் ஆடக் கண்டார், ஆடுதலை பார்த்தார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல வந்து ரொம்ப பிரமாதமான கற்பனை. அதாவது ராமலட்சுமணர்கள் விஸ்வாமித்திரரோட மிதிலை நகர வீதிகள்ல நடந்து வராங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய மாளிகைகள்ல உப்பரிகை, அதாவது மேல மொட்டை மாடி மாதிரி, அந்த மாதிரி இடத்துல மாடியில புடவைகள் எல்லாம் காய வச்சிருக்காங்க. அது வந்து எப்படி இருக்கான், பார்க்கடல் வானம் பார்க்கடல் கடுப்ப அப்படின்னு. அதாவது சாயங்கால வேளையில நடந்து வராங்க, சூரியன் மறைஞ்ச உடனே வானம் வந்து பார்க்கடல் மாதிரி தெரியுது அப்படின்றாரு. எப்படி வானம் பார்க்கடல் மாதிரி? பார்க்கடல்னாலே வெள்ளைன்னு அர்த்தம். அப்ப வெள்ளை நிறமா அங்க தெரியறது எப்படி தெரியும்? அங்க வந்து கொடிகள்ல ரொம்ப நெருக்கமாக பல புடவைகளை துகில் கொடி, துகில் கொடினா பல புடவைகள் சீலைகள் அங்க வரிசையா ரொம்ப நெருக்கமாக காய வச்சிருக்காங்க. அதை பாக்குறதுக்கு பார்க்கடல் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. மிதிலை மாடத்து உம்பரில் துவன்றி நின்ற, இந்த இடத்துல துவன்ற அப்படின்னா துவன்றுதல் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப நெருங்குதல், மிகுதல், நிறைதல், இப்படி எல்லாம் பொருள் இருக்கு. தொல்காப்பியத்துல சொல்லதிகாரத்துல 332வது சூத்திரம், அதாவது துவன்று நிறைவாகும் அப்படின்னு. அப்படின்னா நிறைவை குறிக்கும். ரொம்ப நெருக்கமா ஒட்டி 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 பல புடவைகளை காய போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அது பாக்குறதுக்கு எப்படி இருக்காம், மேகக்கூட்டம் மாதிரி இருக்கு அப்படின்னு. அந்த மேகம் அது வந்து எவ்வளவு தூரத்துக்கு மாளிகை மேல உயரமா இருக்கு அப்படின்னா, மேகத்துல அந்த அவங்க காய வச்சிருக்கிற காயறதுக்காக வச்சிருக்கக்கூடிய சீலைகள் எல்லாமே மேகத்தை தொடுறதுனால அது வந்து எல்லாம் நனைஞ்சு போகுது அப்படின்னு சொல்றாரு. முகில் குலம் தடவும் தோறும் நனைவன அப்படின்னு. அது மேகத்துல படுறதுனால நனையுது. மீண்டும் முகிலின் சூழ்ந்த அகில் புகை கதுவும் தோறும் புலர்வன அப்படின்னு. நம்ம கதுவுதல் அப்படிங்கிறது ஏற்கனவே பார்த்திருக்கோம். கம்பராமாயணத்துல 474வது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. பிழைத்தது பொறுத்தல் என்றும் பெரியவர் கடனே, அன்பால் அழல் தரும் கடவுள் அன்னாய் முடிவு இதற்கு அருளுக என்ன தழைத்து வண்டு இமிரும் தன் தார் தசரதராமன் என்பான் கழல் துகள் கதுவ இந்த கல் உரு தவிர்த்தி என்றான் அப்படிங்கிற பாட்டிலேயே நம்ம வந்து உன் தசரதராமனின் திருவடி துகள் பட்ட உடனேயே கல்லுருவம் போய் நல்லுருவம் பெறுவாய் அப்படின்னு சாப விமோச்சனம் கௌதமர் கொடுக்கறத பார்த்திருக்கோம்ல. எதுக்கு சொல்ல வரேன், அந்த பாட்டுல கழல் துகள் கதுவ அப்படின்னு வர்ற இடத்துல கால் திருவடி பொடி படுவது அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த மாதிரி இங்க அகில் புகை கதுவும் தோறும் புலர்வன அப்படின்னா அகில் புகை அந்த சேலைகள்ல பட்ட உடனே அது மறுபடியும் காயுது. இந்த மாதிரி நனைஞ்சு காஞ்சு நனைஞ்சு காஞ்சு இத தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அத இவங்க அந்த மாதிரி புடவை ஆடுறத வந்து இவங்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாரு. நாம எப்பவும் அடிக்கடி பாக்குற இது செய்யுள் தான். அதாவது நன்னூல்ல 367வது செய்யுள் பாடல். போல புறைய ஒப்ப உரழ மானா கடுப்ப ஏ ஏய்ப்ப நேர நிகர அன்ன என்ன என்பவும் பிறவும் ஓமத்துருபே அப்படின்னு. ஓமத்து உருபுகள், ஓமை உருபுகள் இப்படி இத்தனை இருக்கு. அதுல மான கடுப்ப ஏ ஏய்ப்பன்னு வருது இல்ல, கடுப்பங்கிறதும் போல அப்படிங்கிறது மாதிரிதான். அதனால வானம் பார்க்கடல் கடுப்ப அப்படின்னா வானம் பார்க்கறதுக்கு திருப்பாற்கடல் மாதிரி இருந்தது, காட்சி அளித்தது அப்படின்னு சொல்றார் கம்பர். இங்க வழக்கம் போல கம்பர் வந்து ஒரு பாடல்ல என்ன எத்தனை செய்திகள் சொல்றாரு. ஒரு முதல் விஷயம், அங்க கொடிகளின் நெருக்கம் மிகுதி. புடவைகள்லாம் அங்க மேல காய போட்டிருக்காங்க, அது ரொம்ப வானத்தையே மறைக்கிற அளவுக்கு இருக்கு, அது வந்து வானமா இருக்கு, வெண்மை நிறத்துல இருக்கு அப்படின்னு முதல் விஷயம். ரெண்டாவது, மேகக்கூட்டத்தையே அளாவக்கூடிய அளவுக்கு உப்பரிகை உயர்ந்து காணப்படுகிறது அப்படின்னு அந்த மிதிலை நகரத்து மாளிகைகளின் உயர்வு எவ்வளவு தூரம் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. மூணாவது, அகிர்புகைகளின் மிகுதியையும் இதன் காரணமா சொல்றாரு. ஏன்னா திருப்பி மேகத்துல நனைஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி அகில் புகை மூலமா தானே அந்த புடவைகள்லாம் காயுது, அதனால அகில் புகையின் மிகுதியையும் சொல்றாரு. இந்த மாதிரி துகில் கொடி வந்து மேகங்களால நனைவதும் திருப்பி அகில் புகையால உலர்வதும் மாறி மாறி நிகழ்வது, இந்த பழைய நிலையை மீண்டும் அடைவது, இந்த மாதிரி சொல்வது வந்து தொல்லுரு பெறல் அணி அப்படின்னு ஒரு அணி வகை இருக்கு. தண்டி அலங்காரத்துல வரக்கூடிய ஒரு இது விவரமா சொல்லியிருப்பாங்க. அதாவது தொல்லுரு பெறல் அணிங்கிறதுல என்னன்னா, ஒரு விஷயம், ஒரு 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 உறுப்பு அது வந்து மாறி மாறி உலர்வதும் காய்வதும் உலர்வதும் காய்வதும், அதுக்கு வந்து தொன்மையான ஒரு விஷயங்கள் வந்து ஒரு உவமையா வச்சு சொல்றது தொல்லுரு பெறல் அணி. அந்த மாதிரி தான் இந்த பாடல்ல வந்திருக்கு. இதுல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாற்கடல் போன்ற துகில் அப்படிங்கிறதுனால அதை வெண்ணிற புடவைகள் அப்படின்னு நம்ம அர்த்தம் கொள்ளணும். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பகல் கதிர் மறைய வானம் பாற்கடல் கடுப்ப நீண்ட துகில் கொடி மிதிலை மாடத்து உம்பரில் துவன்றி நின்ற முகில் குலம் தடவும் தோறும் நனைவன முகிலின் சூழ்ந்த அகில் புகை கதுவும் தோறும் புலர்வன ஆடக் கண்டார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.